வணக்கம் நண்பர்களே, இந்த வெளியே நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுச்சுன்னா சூப்பர் தான் ஜாப் பட்டன் டு சப்போர்ட் ஒரு அண்ணாமலை சேனல். ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த மோடி திருடன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் குட்டு வாங்கின அப்படி ராகுல். அப்போ என்ன பண்ணிட்டார் இவர், எதையுமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றிடுவார் மோடி. அப்போது சவுக்கிதார் சோறுனார். அந்த சவுக்கிதார் அப்படிங்கிறத போட்டு எல்லாரும் போட்டுக்கிட்டாங்க ட்விட்டரில் எல்லாம் சவுக்கிதார் சோர் அந்த மாதிரிலாம் போட்டு அது ஒரு ஒரு பிரபகண்டா பண்ணாங்க. இப்போது மோடி குடும்பம் இருக்கான்லாம் கேட்டான். இவன் போகிற குடும்பத்தை கொள்ளையடிக்கிறவனுங்க ஒரு அஞ்சாறு ஸ்டேட்டில் திமுக உட்பட. அதுக்கு இன்றைக்கி நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானம் இன்றைக்கி இந்த கூட்டம், அங்கே வந்து எல்லாமே மோடியின் குடும்பம்தான் அப்படின்னு சொல்லிட்டார். என்ன சொல்கிறாருன்னா, அதுக்கு முன்னாடி அண்ணாமலை பேசும்போது இந்த இந்த பேய்கள் அரசாண்டால்
வணக்கம் சென்னை.
பேய்கள் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள் அப்படின்னு பாஞ்சாலி சபதத்தில் பாரதியார் சொன்னதை கோட் பண்ணார். காரணம், மக்களுக்கு மக்களால் ஓட்டு போட்டு வந்து மக்களை விட்டுட்டானுங்க, எந்த வித பிரயோஜனமும் இல்லை. மாறா கள்ளக்காச்சாயம் சாராயம் சேர்த்துறவன், அப்புறம் இந்த சாதிக்கு நீங்களை சேர்ந்து இது பண்ணானே சிந்தட்டிக் ட்ரக்ஸ் உலகம் பூரா கிரிமினல் ஆனால் அவன் ஓடி ஒளிஞ்ச குடும்பத்தோடு இங்கேயா. இதில் அமீர் டைரக்டர் இல்லைங்கிற எப்படி இல்லாமல் இருக்கும்? நான் என்னோடய சொந்தக்காரன் சொல்லியிருக்கேன், அமீர் டேரக்டர்லேருந்து விஜய் சேதுபதிலேருந்து எல்லாம் இதில் இருக்குன்றான். இந்த பூரா தீர விசாரிச்சுப்பாங்க என்னையே, அப்புறம் பார்க்கலாம். அது கோபா குடும்பத்தை நோக்கி போகும். சரி, இது போக இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அந்த ஊழல் பண்ணுறதுக்கு என்ன உரிமையாக இருக்கா, லஞ்ச லாவண்யம் வாங்குறது உரிமையா அப்படின்னு கோர்ட் சாட்டாடி அடிச்சிட்டாங்க இந்த குடும்ப ஆட்சிகளுக்கு. அதுபோல் சனாதனத்தில் பேசின உதயநிதியும் பிடிச்சிட்டாங்க. எல்லாரும் நம்பிக்கையாக வச்சுருக்கிறத எப்படி பே சொல்லலாம் நீ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ம் இந்த மாதிரி இருக்குது. மோடி குடும்பம் எங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொல்லிட்டார், பாரத நாட்டு மக்கள் தான் என் குடும்பம், உங்கள் முன்னேற்றத்துக்காக தான் இரவு பகல் உழைக்கிறோம், என் பாரதமே என் குடும்பம், நான் மோடியின் குடும்பத்தை சேர்ந்தேன் என்று சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ பீகார் தலைநகர் பாட்னாவில் நேற்று ஜன்விகாஸ் மாநாட்டை நடத்தின தாசர் லாலு பிரசாத் யாதவ் கேட்டார், அதுக்கு இப்போ பதிலடி கொடுத்துட்டார் சென்னையில். மோடி குடும்பம் இல்லை, அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும், ராமர் கோயில் பற்றி பெருமை பேசிக் கொண்டிருக்கிறார், அவர் உண்மையான இந்து இல்லை, இந்து பரவ பெற்றோர் இறந்தால் மொட்டை அடிக்க வேண்டும் அப்படி இப்படின்னு அவர் ஒரு குழப்ப குழப்புறாரு. இதுக்கு பாஜகவினர் கடும் எதிர்ப்பு. அதனால தான் மோடி குடும்பம் கிடையாதான், தேசம் இருக்கிறது குடும்பம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அரசு சொத்தை கொள்ளையடிப்பதா, நாடு நாட்டு மக்கள் குடும்பமும் நினைக்கிறேன், நாட்டின் இளைஞர்கள் விவசாயிகள் பெண்கள் இந்த மாதிரி முன்னேற்றத்தை பாடணும். திமுக காங்கிரஸ் முதல் கொள்கை குடும்பம்தான், மோடி முதல் கொள்கை தேசம். திமுக தங்கள் குடும்பத்துக்கு முன்னுரிமை தருகிறது, காங்கிரஸ் கட்சியினருக்கு அவர்கள் குடும்பம்தான் எல்லாம். கப்பல் கவிழ்ந்துக்கிட்டு மோடி வந்தாலே வயிற்றுல புளியை கரைக்குது. தேசத்தை குட்டிச்சோறாக்குதான் இந்திய கூட்டணி தலைவர் எண்ணம். இந்திய கூட்டணி ஊழல் கூட்டணி. உச்சநீதிமன்றம் இன்று வழக்கை தீர்ப்பால் இந்திய கூட்டணி தலைவர்கள் பெரும் பதற்றம்.
குடும்ப அரசியலுக்கும் உழைப்பிற்கும் மலைக்கும் மடுக்குள்ள தூரம். குடும்ப அரசியலை சேர்ந்த ஒருவர் முக்கிய பதவி பெறும்போது தங்கள் கடமைகளை மறந்து போகிறார்கள். மக்களை அடிமையாக நினைக்கின்றனர், விளையாட்டாக கடந்து போகிறார்கள். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் தங்குதடையின்றி கிடைக்கிறது. போதைப்பொருள் தமிழ்நாட்டு இளைஞர்கள் பாதிக்கப்படுவார்கள், போதைப்பொருள் குழந்தைகள் பாதிக்கப்படுவார்கள். ஏன்னா அஞ்சு எனக்கு பதற்றமாகுது இதெல்லாம் பார்த்தா, தடுக்கணும். அதே மாதிரி இந்த கொள்ளையடித்த பணத்தெல்லாம் விடமாட்டேன், திருப்பி வாங்கிடுவேன். திமுக உட்பட எல்லா கட்சிகளும் அழித்து ஒழிக்கணும் எதிர்காலத்தில், மக்கள் விரோத தீய சக்திகள் அப்படின்னு சொல்லிட்டார். இவன் வந்து குடும்பத்தை தான் பார்ப்பானுங்க, மக்களை ஒன்றும் கவனிக்க மாட்டானுங்க. இது கண்ணுக்கு தெரியலையா, கை மேலே தெரியுதில்ல அப்படிங்கிற சொல்கிறாரு. மத்திய அரசு கொன்ற திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறானுங்க. மக்கள் கொள்ளையடித்த பணத்தை அவரிடமே வசூலித்து திரும்ப மக்களுக்கே கொடுப்போம், இது மோடி கேரண்டின்ட்டார். பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பார் சென்னைக்கு வந்துள்ள பிரதமர் மோடி விமான நிலையத்திலிருந்து நந்தனம் வந்தார். அதெல்லாம் அப்போது வணக்கம் சென்னைன்னு சொல்லிட்டு பாரம்பரியம் அதெல்லாம் செஞ்சார். வயிற்றில் புளியை கரைக்குது எல்லாருக்கும். மெட்ரோ திட்டம் கொண்டு வந்து குடும்ப அரசியல் கட்சியில் குடும்பத்துக்கு அரசு செய்கிறேன், நாட்டு நாட்டு மக்களுக்காக பணியாற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது, வளர்ச்சி பணத்தை முடக் முடக்கிறது, வளர்ச்சி பணத்தை மோடி கொள்ளையடிக்க விட மாட்டான், திமுக கொள்ளையடித்த பணத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கே செலவழிக்கப்படும் என்பது மோடி உத்தரவான்ட்டார். ஸோ இதில் டேக்அவே என்னென்னா, இந்த குடும்ப ஆட்சி ஏற்கனவே ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சுதந்திர தின உரையில் சொன்னதான், மறுபடியும் மறுபடியும் குறிப்பிட்றோம். இந்த முக்கியமான டேக்அவே ஏற்கனவே திருநெல்வேலியும் சொல்லிட்டார், சென்னையிலையும் சொல்லிட்டார். இந்த குடும்ப ஆட்சி ஊழல் ஆட்சி ஒழிச்சு தீர்றதான். எப்படி காங்கிரஸ் இல்லாத இந்தியான்னாரு. காங்கிரஸ் கட்சி இருக்கும், அதை ஆளக்கூடாது, எங்கேயுமே இல்லை. இப்போ எலெக்ஷனுக்கு அப்புறம் பாருங்கள், இமாச்சல் பிரதேஷ், கர்நாடகா ரெண்டுமே ஆட்சி மாற்றம் ஏற்படலாம். இங்கேயுமே இந்த அதிருப்தியில் உள்ளே போகிற பத்து எம்எல்ஏ மந்திரி இருக்கான்னா ஒரு அறுபது எம்எல்ஏ கூட வெளில வரலாம். ஆட்சி கவிழ்ப்பாகும், ஆட்சி கலைப்பில்லை, கவிழ்ப்பு திமுக. அதுக்கப்புறம் பணத்தை எல்லாம் அப்படியே ஃபர்ஃபீச்சர் பறிமுதல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஊழல் பண்ணதெல்லாம் ஊழல் பண்ணது திருப்பி நாட்டு மக்களுக்கே திருப்பி அளிக்கப்படும்ட்டார். எல்லாம் இங்கேருந்து எடுக்கப்பட்டது. ஸோ சட்டங்களும் கடுமையாக கொண்டுறணும், பில் பாஸ் பண்ணி. அப்போ தான் இவனுக்கு பயப்படுவானு. திட்டத்தை கொண்டுற போதே யோசிக்கணும். இதில் திட்டத்தை கொள்ளையடிக்க யோசிக்கக்கூடாது, மக்களுக்காக யோசிக்கணும். அந்த நிலைமைக்கு தள்ளணும். குடும்ப ஆட்சி பூரா வெளியில் தள்ளிடணும், நடுநிலையானது வரும். அப்போ தான் முன்னேற்றம் கிடைக்கும் மக்கள். நன்றி, ஜெயந்த்.